அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் அனைவரையும் மற்றும் ஒரு பதிவில் சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. சிதம்பரத்தில் தில்லை நடராஜர் நள்ளிரவு அர்த்தஜாம பூஜையை முடித்துவிட்டு எங்கு செல்கிறார் என்ற ஒரு கேள்வியுடனே இந்த பதிவு இன்று. இன்னைக்கு இந்த பதிவை நீங்கள் கேட்கறது மூலமாக நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நாளிலிருந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்றது எந்த மாற்றமும் கிடையாது. ஆம், அந்த சிவபெருமானே நள்ளிரவில் சிதம்பரத்திலிருந்து சென்று இரு முனிவர்களுக்கு இடையே நடந்த போராட்டத்திற்கு மத்தியம் செய்து மத்தியபுரீஸ்வரராக பரக்கலக்கோட்டை என்ற ஊரில் தன் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு 12 மணிக்கு பக்தர்களுக்கு அருள்பாலித்து அவர்களது பிரச்சனைகளையும் சரி செய்து அனைவரது மகிழ்ச்சிக்கும் ஒரு ஆதாரமாக உள்ளார். அந்த கோவிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க, கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலோட சிறப்பை பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் இருக்க இடம் தஞ்சாவூர் மாவட்டம் பரக்கலக்கோட்டை என்ற கிராமத்தில் பொது ஆவுடையார் என்று பெயரில் அருள்மிகு பொது ஆவுடையார் திருக்கோவிலாக சிவபெருமான் அங்கு அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ஸ்தலத்தோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, வான்கோபர் மகாகோபர் அப்படின்ற இரண்டு முனிவர்கள் இல்லறம் சிறந்ததா துறவரம் சிறந்ததா என்ற ஒரு கடும் விவாதத்திற்கு இடையே தீர்ப்பு சொல்லும்படி சிதம்பரம் சென்று நடராஜரிடம் வேண்டினர். அவர்கள் இருவரையும் இத்தலத்தில் காத்திருக்கும்படி சொல்லி அவர் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவதாக கூறினார். அதன்படி இரண்டு முனிவர்களும் வந்து அத்தலத்தில் புளிய மரத்து அடியில் அமர்ந்தனர். சுவாமி ஒரு கார்த்திகை மாத திங்கட்கிழமை அன்று சிதம்பரத்தில் நள்ளிரவு அர்த்தஜாம பூஜையை முடித்து பின்பு ஒரு வெள்ளால மரத்தின் கீழ் நின்று இருவருக்கும் பொதுவாக இல்லறமாயினும் துறவரமாயினும் அது நல்லறமாக இருந்தால் இரண்டுமே சிறப்பு என்ற ஒரு பொதுவாக தீர்ப்பை கூறிவிட்டு பின்பு வெள்ளால மரத்திலேயே ஐக்கியமானார். தீர்ப்பு சொல்வதற்காக வந்த சிவன் என்பதால் அவருக்கு பொது ஆவுடையார் என்ற பெயரும் மத்திய புரீஸ்வரர் என்ற பெயரும் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை இரவு மட்டும்தான் கோவில் நடை திறக்கும். பகலாயின் அது பொங்கல் அன்று மட்டுமே காலையில் இருந்து மாலை பொழுது வரை பொங்கல் அன்று மட்டுமே பகலில் கதவு திறந்து சுவாமி நமக்கு அருள்பாலிப்பார். திங்கட்கிழமை இரவு 10 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 11 மணிக்கு சுவாமிக்கு அலங்காரமும் பூஜைகளும் நடக்கும். அப்போது சுவாமியை நாம் தரிசிக்க முடியாதபடி அவர்கள் திரையிட்டு மூடி வைத்திருப்பார்கள். அதன் பின்பு 11:30க்கு மீண்டும் நடை அடைக்கப்பட்டு நந்தி, விநாயகர், பெத்தபெருமாள், மகாகோபர், வான்கோபர் சன்னதிகளில் பூஜை நடத்திவிட்டு பின்பு நள்ளிரவு சரியாக 12 மணிக்கு மீண்டும் சுவாமி சன்னதி திறக்கப்பட்டு தீப தூப ஆராதனைகள் காட்டப்படுகின்றது. அப்போதுதான் சுவாமியை நாம் தரிசிக்க முடியும். பக்தர்களின் தரிசனம் முடிந்த பின்பு சூரிய உதயத்திற்கு முன்பே நடை சாத்தி விடுவார்கள்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நள்ளிரவு 12 மணிக்கு மேல இவங்க எல்லாரும் சுவாமியோட தரிசனத்திற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கு சிவனாகவே கருதப்படும் ஆலமரத்தோட இலைய பிரசாதமாக எடுத்துட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்ப வராங்க. இந்த இலையை வந்து நம்ம வீட்டுல வச்சு வழிபடுறது மூலமா ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. விவசாய நிலங்கள்ல இந்த இலையை வச்சு நம்ம வழிபடுறது மூலமா விவசாயம் செழிக்கும் அப்படின்னும் இந்த ஊர் மக்கள்களுக்கிடையே ஒரு நம்பிக்கை இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது பிரச்சனை, குடும்பத்துக்கு அண்ணன் தம்பிக்கிடையே ஏதாவது பிரச்சனை, இல்லை நம்ம குடும்பத்துக்குள்ள உறவுகளுக்குள்ள ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், திருமணம், புத்திர தோஷம், இந்த மாதிரி பல தேவைகள் இருக்குமே ஆனால் இந்த கோவிலுக்கு வந்து அந்த திங்கட்கிழமை இரவு நள்ளிரவு நடக்கும் பூஜையை நாம் கலந்து கொண்டு நம் வேண்டுதலை அந்த சிவபெருமானிடம் நாம் கெஞ்சி கேட்பதன் மூலம் அனைத்து பாக்கியமும் நாம் கிடைக்கப்பெறும். இப்போ நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வெளியூர்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்திருக்காங்க. அதோடைய அடையாளம் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்க வந்து இதை 12 மணிக்கு வரதாச்சு வரலாமான்னு சொல்லி உங்களுக்கு எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்றதுக்காக உங்களுக்கு பஸ்ஸும் ஃபெசிலிட்டியும் இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பரக்கலக்கோட்டைக்கு பட்டுக்கோட்டையிலேருந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்கு, தஞ்சாவூர்லேருந்து உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
ம்.
இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நிறைய வாகனம் இருக்கும்.
கோயில் இதுதானே?
இது எல்லாம் ஃபுல்லா கார் பார்க்கிங் உங்களுக்கு இங்கே. இதுதான் வந்து அந்த கோவிலோட மண்டபம். இது உள்ளதான் வந்து பொது ஆவுடையாரோட அந்த வெள்ளால மரம் இருக்கு. அந்த மரத்துக்கடியில தான் சிவபெருமான் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் அந்த புளிய மரம். முனிவர்கள் காத்திருந்தாங்க இல்லையா, வான்கோபர் மற்றும் மகாகோபர், அந்த புளிய மரம் இதுதான். நீங்க பார்த்துட்டு இருக்க முனிவர்கள் இவங்க தான், வான்கோபர், மகாகோபர் அப்படின்ற இரண்டு முனிவர்கள். நன்றி. மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன்.